அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம் லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள். ஸோ அடிப்படை உரிமைகள் வந்து பகுதி மூன்றில் இருந்தது. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பகுதி நான்கு. பகுதி நான்கு என்னென்னா directive principles of state policy, அதாவது அரசு நெறிமுறை கோட்பாடுகள் ஸோன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரை இருக்குது. ஸோ அடிப்படை உரிமைகள் பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் இரு இருக்குன்னு ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு அடுத்த பகுதி நான்கு. ஓகேங்களா? அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஸோ இது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. என்ன கண்ட்ரி? அயர்லாண்டு. ஓகேங்களா? ஸோ அயர்லாண்டு வந்து இங்கிலாந்துக்கு அந்த பக்கம் இருக்குது. ஸோ வெஸ்ட் சைடு இருக்குது. ஓகே. ஸோ அதுக்கடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகளை புதுமையான சிறப்பம்சம் ஸோ அப்படின்னு சொன்னவர் நம்மளோட அண்ணல் அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ அவர் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவோட டிராஃப்டிங் கமிட்டியோட ஹெட். ஸோ டிராஃப்டிங் கமிட்டி எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது சுதந்திரம் அடைந்து பதினான்கு நாட்களுக்கு பிறகு உருவாக்கப்பட்டது டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு. ஓகே. ஸோ அந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் காந்திய கோட்பாட்டையும் உள்ளடக்கியது. ஓகேங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்ட்டு நான் பின்னாடி பார்ப்போம். ஓகே. ஸோ இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சில இந்த அடிப்படை கோட்பாடுகள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து அரசு செய்ய வேண்டும் அப்படின்னு நிர்ப நிர்பந்திக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடுகளில் என்னென்ன மிக மிக முக்கியமான ஆர்டிக்கல் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஆர்டிகல்ஸ் இருக்குன்ட்டு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது டி டியில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஆண் பெண் இருபாலருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம். ஓகேங்களா? ஸோ ஒரே மாதிரி ஜாப் அப்படின்னா உதாரணத்துக்கு டெப்டி கலெக்டர் அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே ஊதியம் தான் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்கிறது சம ஊதியம். அதுக்கடுத்து ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது எஃப். ஸோ குழந்தைகள், இளைஞர்கள் சுதந்திரம் மற்றும் கண்ணியத்தை பாதுகாத்தல். ஓகேங்களா? அவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறது, ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதெல்லாம் வந்து மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து ஆர்டிகல் ஃபார்ட்டி. ஓகேங்களா? கிராம பஞ்சாயத்துகளை அமைப்பது பற்றி. ஸோ கிராமம் சார்ந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்தது யாருன்னா நம்மளுக்கு தெரியும், நம்மளோட காந்தியடிகள். அவர் தான் வந்து ஆண் பெண் அனைவரும் சமம் அப்படின்னு எல்லாம் சொன்னது. ஸோ அதெல்லாம் தான் சேர்த்து என்ன சொல்கிறாங்கன்னா காந்திய கொள்கை கோட்பாடுகளையும் உள்ளடக்கியது எது? அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேங்களா? ஸோ நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்துகளை அமைப்பது பற்றி குறிப்பிடுகிறது. ஓகேங்களா?
அதுக்கடுத்து ஆர்டிக்கல் நாற்பத்தி ரெண்டு. ஸோ மெட்டர்னிட்டி ரிலீஃப், ஸோ மகப்பேறு காலங்களில் பெண்களுக்கான நிவாரணம் வழங்குதல் ஸோ அப்படிங்கிற இதை பற்றி கூறும் ஆர்டிக்கல் நாற்பத்தி ரெண்டு. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியும் கர்ப்ப காலத்தின் பொழுதும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் வந்து ஒரு சில நிவாரணப் பொருட்கள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. நிவாரணத் தொகை, நிவாரணப் பொருட்கள், அப்புறம் இந்த சத்து மாவு, ஸோ அதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதில் இந்த நிவாரணம் அதெல்லாமே இந்த நிவாரணத்தில் வந்துடும். ஓகேங்களா? மகப்பேறு நிவாரணம் வழங்குதல் ஆர்டிக்கல் நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நாற்பத்தி மூன்றாவது லிவிங் வேஜ், ஸோ வாழ்வதற்கான ஊதியம். ஸோ வயசானவங்களுக்கு இப்போ பென்ஷன் தொகையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பற்றி கூறும் ஆர்டிக்கல் நாற்பத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நாற்பத்தி நான்கு. ஸோ நம்பரே வந்து ஈக்குவலாக இருக்குது. ஸோ அதனால் என்னது இது? அனைத்து குடிமகளுக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம். ஓகேங்களா? நாற்பத்தி நான்கு. நாற்பத்தைந்து மிக மிக முக்கியம், இலவச மற்றும் கட்டாய கல்வி. ஓகேங்களா? ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் கொடுத்தாக வேண்டும் அரசு. அந்த அரசு ஸ்டேட் அப்படின்னு அதில் போட்டிருக்கோம். ஸ்டேட்டுனா வந்து மத்திய அரசாக இருந்தால் மத்திய அரசாகவும் எடுத்துக்கலாம், மாநில அரசாகவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல் மிக முக்கியமான கடமையாக கடமை, அதாவது நெறிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது ஆர்டிகல் நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு பசுக்களையும் கன்றுகள். ஓகேங்களா? பசு மற்றும் கன்றுகளை வந்து வதை செய்து, அதாவது கொலை செய்தல், வதை செய்தல் வந்து தண்டனைக்கு உண்டானது, தடை செய்யணும் அப்படிங்கிற சொல்கிற ஆர்டிகல் நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? பசுவதை தடை ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டு ஏ அது வந்து என்ன சொல்லுதுன்னா, சுற்றுப்புறல் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாப்பது ஒரு அரசின் கடமை, நெறிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறது ஆர்டிக்கல் நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆர்டிக்கல் நாற்பத்தி ஒன்பது நினைவுச் சின்னங்கள் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். ஸோ ஒரு சில தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக இருக்கும். ஸோ அமிர்தசரஸ் உதாரணத்துக்கு. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட குஜராத்தில் இருக்க சபர்மதி ஆசிரமம், காந்தியடிகளோட ஆசிரமம், அப்புறம் வேலூர் கோட்டை. ஸோ அங்கெல்லாம் வந்து வேலூர் சிப்பாய் கழகமெல்லாம் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் கயத்தாறு இவரை தூக்கில் போட்ட இடம், வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ அதெல்லாம் வந்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். ஸோ அதெல்லாம் பாதுகாப்பது கடமை, அதாவது நெறிமுறை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஆர்டிகல் ஐம்பது. ஸோ நீதித்துறையை நிர்வாகத்திடமிருந்து பிரித்தல். ஸோ மண்டஸ்கியூ நம்ம வந்து அரசியலில் வந்து மூணா அரசாங்கத்தை வந்து மூணாக பிரிச்சிருப்பது ஆட்சித்துறை, நிர்வாகத்துறை அண்டு நீதித்துறை. இதில் நீதித்துறையை நிர்வாகத்திடமிருந்து பிரித்து வைப்பதை பற்றி கூறும் ஆர்டிக்கல் ஐம்பது. ஓகேங்களா? அதுக்கடுத்து மிக முக்கியமானது ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று.
International peace and security development. ஓகேங்களா? ச ப்ரொமோஷன். ஓகேங்களா? Promotion promotion of international peace and security, சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை வந்து வளர்த்தல் அல்லது மேம்படுத்துதல். ஓகேங்களா? ஸோ இதான் வந்து ஆர்டிகல்ஸ் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன் சாரி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அரசு நெறிமுறை கோட்பாடுகளில் உள்ள மிக மிக முக்கியமான ஆர்டிகல்ஸ். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank நன்றி.